சொந்தமாக யூடியூப் சேனல் நடத்த வேண்டுமா? நீங்களும் பிரபல ஆங்கராக வேண்டுமா? உடனே சேருங்கள் Pandey School of Journalism. Contact seven double three double eight two four two four two.
அமெரிக்காவின் அதிபராக இரண்டாவது முறை பதவியேற்ற டொனால்டு ட்ரம்ப் பல்வேறு அதிரடி நடவடிக்கைகளை எடுத்து வருகிறார். அதன் ஒரு பகுதியாக சிரியா மீதான பொருளாதார தடையை நீக்குவதாக தற்போது அறிவித்துள்ளார். சவுதி அரேபியாவுக்கு பயணம் மேற்கொண்டுள்ள அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் அந்நாட்டு இளவரசர் முகமது பின் சல்மானை சந்தித்து பேசினார். ரியாத்தில் நடைபெற்ற இந்த சந்திப்பின் போது இரு நாடுகளுக்கும் இடையே பொருளாதாரம், பாதுகாப்பு உள்ளிட்ட துறைகளில் பல்வேறு ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகின. அதில் முக்கியமாக சவுதி அரேபியாவுக்கு நூற்று நாற்பத்தி இரண்டு பில்லியன் டாலர்கள் மதிப்பிலான ராணுவ தளவாட தொகுப்பை விற்பது தொடர்பான ஒப்பந்தத்தில் அமெரிக்கா கையெழுத்திட்டுள்ளது. அமெரிக்க வரலாற்றில் வெளிநாட்டுடன் செய்துள்ள மிகப்பெரிய பாதுகாப்பு ஒத்துழைப்பை ஒப்பந்தம் இதுவாகும். இதற்கிடையே முதலீட்டாளர்கள் மாநாட்டில் உரையாற்றிய அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் சிரியா மீதான அனைத்து பொருளாதார தடைகளையும் தளர்த்துவதாக அறிவித்தார். ட்ரம்பின் அறிவிப்பை வரவேற்று சவுதி இளவரசர் உள்ளிட்ட அனைவரும் எழுந்து நின்று கைத்தட்டி ஆரவாரம் செய்தனர். ட்ரம்ப் அறிவிப்பை தொடர்ந்து சிரியாவின் தற்காலிக அதிபர் அகமது அல் ஷரா ரியாத்திற்கு வந்து ட்ரம்பை சந்தித்தார். சிரியாவின் தற்காலிக அதிபர் அகமது அல் ஷரா al-Qaeda மற்றும் ஐஎஸ்ஐஎஸ் முன்னாள் பயங்கரவாதி ஆவார். அவரது தலைமையிலான சிரியாவிற்கு அமெரிக்கா அனைத்து வகையான சுதந்திரத்தையும் கொடுத்துள்ளது பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ளது.